சென்ற நூற்றாண்டின் பெருமை தரும் தமிழ் கவிஞர்களுள் ஒருவர் கவிஞர் கண்ணதாசன். அவர் வாழ்க்கையில் அனைத்தையும் கண்டவர். கடவுள் இல்லை என்று நாத்திகம் பேசினார். பிறகு கடவுள் அனுபவத்தை தானே நேரில் பார்த்ததாக கூறினார். இதை நான் சொல்லவில்லை, அவரே சொல்கிறார். இப்படி சுயசரிதம் என்னும் கவிதையில். ஆசை, வெட்கம், அச்சம், துன்பம், பாசம், பற்று, பதவி, உதவி, காதல், கடமை, கவனம், மறதி, ஈதல், பெறுதல், ஏற்றம், இரக்கம், எத்தனை எத்தனை படிகளில் ஏறி இத்தனை வயதை எட்டிவிட்டேன் நான். கடவுளை ஒரு நாள் கல்லென்றவனும், கல்லை ஒரு நாள் கடவுள் என்றவனும், உண்டென்றதனை இல்லை என்றவனும், இல்லை என்றதனை உண்டென்றவனும் உயர்பெரும் தரணியில் ஒருவன் ஒருவனே. அவன் நானே என்பதை நன்றாய் அறிவேன். ஆற்றிலும் குளித்தேன், சேற்றிலும் குளித்தேன், காற்றிலும் பறந்தேன், கல்லிலும் நடந்தேன், ஊற்றுப் புனலினில் ஒளியினை கண்டேன், மாற்றுப் பொன்னிலும் மாசினை பார்த்தேன். பார்த்தது கோடி, பட்டது கோடி, சேர்த்தது என்ன, சேர்த்தது என்ன? சிறந்த அனுபவம். காலம் வரும் முன் காலனும் வரும் முன், காணும் உறவினர் கதறியே அழும் முன், ஆழம் விழுதாய் ஆயிரம் விழுதுகள் எழுதி எழுதி என்னையான் ரசிப்பேன். யானே யானாய் எனக்குள் அடங்கினேன். வானும் மண்ணும் என் வாழ்வை என் செய்யும், வானும் மண்ணும் என் வாழ்வை என் செய்யும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிறந்த நாளையொட்டி 1967இல் அழுகை என்ற தலைப்பில் கவியரசர் கண்ணதாசன் பாடிய கவிதை இது. அழுகையில் படம் பார்ப்போரை அளவைக்கும் நடிகவேந்தே, அழுகையில் படம் பார்ப்போரை அளவைக்கும் நடிகவேந்தே, விழுமிய பொருட்களை எல்லாம் விழிகளில் காட்டும் மன்னா, எழுகடல் புவியில் நீயே எட்டாவதாக வந்து எழும் கடலாய் நின்றாய், இனியனே வாழ்த்துகின்றேன். தொழுகையில் தொடங்கி அந்த தொடர்ச்சியான ரசத்தினொன்றாம் அழுகையை பற்றி பாட அழைத்தனர் என்னை. நன்றாய் அழுதவன் ஆதலாலே அனுபவம் அதிகம். இங்கே அழுகையை பற்றி பாடும் அருகதை எனக்கே உண்டு. பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் அழுதேன், வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்று சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதேன், உள்ளே மனத்திலும் அழுதேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றாள், இன்று நாசரை பெற்றதாயும் நலம் பெற பெற்றாள், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள். வானம் அழுவது மழையெனும் போது, வையம் அழுவது பனியெனும் போது, காணம் அழுவது கலையெனும் போது, கவிஞன் அழுவது கவிதையாகாதா, கவிஞன் அழுவது கவிதையாகாதா?
பழகிய காதல் எண்ணி படுக்கையில் அழுவதிலும் சுகமுண்டு என்கிறார் கவிஞர் கண்ணதாசன். தொழுவது சுகமா, வண்ணத் தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா, வண்ணத் தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா, உண்ணும் விருந்துதான் சுகமா? இல்லை, பழகிய காதல் எண்ணி பள்ளியில் தனியே சாய்ந்து அழுவது சுகம் என்பேன் யான். அறிந்தவர் அறிவாராக. வண்ணக் கலையழகு மாளாத சிலையழகு, கண்ணிற் கவியழகு கற்பனைக்கு பேரழகு, சின்ன நடையழகு சிங்கார கையழகு, பின்னர் சடையழகு பேதலிக்கும் மார்பழகு, எண்ணத் தொலையாத இடையழகு, தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பின்னழகே மண்ணழகு. இப்படியும் பாடிய கண்ணதாசன் பிறகு எல்லாம் சதையெலும்பு கைப்பிடியிற் சாம்பல், துப்புகிற எச்சில் தொடையெல்லாம் நோய்வெழுப்பு, மைப்பிடித்த கண்ணில் வழிகின்ற சீழ்வீச்சு, தப்பிவிடு பாவை தடத்தை மறந்துவிடு, எதை நான் நம்புவதோ எதில் மனதை நாட்டுவதோ, கட்டிலிலே காதல் கனியை அணைத்தபடி சிட்டுக்குருவியென தீராமல் தீராமல் கட்டி பிடித்தும் கனியமுத்தம் கொடுத்தும் விட்டு வரும் மூச்சில் வீசும் கனலோடு தொட்டபடி தூங்கும் தொடர்கதையில் மகிழ்வேனோ, உடலை சதை என்றும் உட்புறத்தை காயமென்றும் குடலில் மலமென்றும் குருதியிலே நாற்றமென்றும் சுடலைக்கு போகின்ற சோற்று துருத்தி என்றும் வாழ்வை முடிப்பேனோ மாமுனிவன் ஆவேனோ. முற்றான முழுதான தேகத்தை வைத்தும் சிற்றடையார்வால் தோன்றும் மோகத்தை வைத்தும் எந்நாளும் வற்றாத தாகத்தை வைத்தும் படைத்தானே இவ்வுலகை படைத்தானே. இதையெல்லாம் மறப்போர்தான் பெரியாரெனும் தர்மத்தை ஏன் வைத்தான்? என்ன இவன் படைப்போ, என்ன இவன் பேரறிவோ? பகுத்தறிவு இல்லாமல் பதவிக்கு வந்தவன் போல் வகுத்ததெல்லாம் முரண்பாடு. போடா போ, காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான், மற்றிதிலே யார் பெரியார்? நாம் உடலை பார்ப்போம், நமதுடலை பெண் பார்ப்பால், சாமி நமது சுகசரித்திரத்தை பார்க்கட்டும். ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையும் சேர்ந்து நிற்கும் வேளையிலே ஜீவன் பிரிந்தால்தான் நானிலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும். இல்லையேல் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், மானிட ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன். மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை.
மானிடரை பாடியவர் மாறியதும் ஏசுவதன் வாடிக்கையான பதிகம். மானிடரை பாடியவர் மாறியதும் ஏசுவதன் வாடிக்கையான பதிகம். மலையளவு தூக்கியுடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வ மிருகம். நான் இடறி வீழ்ந்த இடம் 4000 அதிலும் நான் போட்ட முட்கள் பதியும். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். ஊர் நெடுக என்பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே. ஊர் நெடுக என்பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே. உதவாத பாடல் பல உணராத மேற்பாடி ஓய்ந்தனையே பாழுமனமே. செப்பரிய தமிழ்ஞான சிவஞான சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். செப்பரிய தமிழ்ஞான சிவஞானம் சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். திருவாழு மலர் கொண்டு தேன்மாலை கட்டியதை தெருக்கல்லில் சாத்த மாட்டேன். தெருக்கல்லில் சாத்த மாட்டேன். வைப்பதொரு பூவேனும் பொன்னேனும் மனங்கொண்டு மறைசக்தி அடியில் வைப்பேன். வானளவு வாழ்ந்தாலும் மலையளவு தாழ்ந்தாலும் மனிதரை பாடமாட்டேன். ஊனளவு பெரிதா நம் உயிரளவு பெரிதா என்று ஓராமல் வாழ்ந்த தினமே உதவாத பாடல் பல உணராத பேர்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. கடல் பாடி மலைபாடி காதலிளம் மங்கையரின் கன்னத்தின் அழகு பாடி, கனிபாடி மலர்பாடி காகுத்தன் வைதேகி கதையிலும் சிறிது பாடி, மடல் பாடி தூதோடு உலாபாடி பிரபந்த வரிசையிலும் ஒன்று பாடி, மழை பாடி வெயில் பாடி வசந்தத்தின் இளங்காற்றில் மயல் கொள்ளும் வானம் பாடி, உடல் பாடி உடல் பெற்ற கடன் பாடி உலகத்தை ஓராதிருந்த தினமே உதவாத பாடல் பட உணராத மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. ஜனநாயகம் என்னும் சந்தைக்கு நான் தந்த சரக்குகள் விற்கவில்லை. தமிழ்நாயகம் என்னும் பெயரன்றி மற்றொன்றை தழுவுவார் யாரும் இல்லை. இனநாயகம் சாதி பணநாயகம் யாவும் இயல்பாக வாழும் உலகில் இருளோடு கண்கட்டி தருமத்தை நான் தேடி இதுவரை காணவில்லை. வனவாசம் போன பின் மனவாசம் அஞ்சாத வாசத்தை தேடு மனமே. மைதான விளையாட்டு பொய்யென்று கவிபாடு வருங்காலம் உணரும் மனமே. மைதான விளையாட்டு பொய்யென்று கவிபாடு வருங்காலம் உணரும் மனமே. நீலவான குடையின் கீழே நின்றாடும் உலகமெங்கும் கோலமோர் கோடி. நீலவான குடையின் கீழே நின்றாடும் உலகமெங்கும் கோலமோர் கோடி. ஆடிக்குலவுமோர் காட்சி கோடி. காலையும் மாலையும் என்றும் கடும்பகல் ராப்போல் தோன்றும். காலமோ விரைந்து போகும், காண்பதோ குறைவே ஆகும். பூவமை வாசல் கன்னி புதுமலர் பெண்கள் பாட பாவகை பல மன்றங்கள் பல்வகை நடனம் நெஞ்சில் ஆவலை கிளப்பும் போதை ஆயிரம் மதுக்கிண்ணங்கள் காலனும் வேலியின்றி கட்டவிழ்த்தாடும் சங்கம். ஆடைகள் புது வண்ணங்கள் ஆங்காங்கு நாடுதோறும் மேடைகள் பல வண்ணங்கள் மெல்லிய மடவார் காட்டும் சாடைகள் பலவாறாக சமைத்த நற்கரிகள் நீந்த ஓடைகள் அருவி ஆறு உலகமே கலையின் கூடம், சில்லென்ற காற்று வந்து தேகத்தை தழுவும் குன்றம், புல்லென்ற இறைவன் மெத்தை போகத்தின் நினைவையூட்டி செல்கின்ற மேகக்கூட்டம், சிறுமலை தூறல் சாரல் கொள்கின்றாள் இயற்கை என்னை கொஞ்சத்தான் பருவமில்லை. சிறுமலை தூறல் சாரல் கொள்கின்றாள் இயற்கை என்னை கொஞ்சத்தான் பருவம் இல்லை. சிங்கப்பூர் பாங்காங் காங்காங் செல்வம் சேர் கோலாலம்பூர், இங்கிலாந்து அமெரிக்காவோடு எழிலான பிரான்ஸ் ஜப்பான், எங்கெங்கோ விமானம் போகும் எல்லாமும் காணத் தோன்றும். இங்கே நான் வாழும் எல்லை இவை காணும் அளவா இல்லை. அணைக்கவோ இரண்டே கைகள் அனுபவி துறவை வாழ்வில், இணைக்கவோ ஒன்றே உள்ளம் இயற்கையை சுகத்தை நித்தம், பிணைக்கவோ சில நாள் வாழ்க்கை பெரும் பெரும் நினைவை எல்லாம், அணைக்கவோ வருவான் காலன் அளந்துதான் கொடுத்தான் தேவன். 20 வயதாய் என்னை 250 ஆண்டு பருவத்தில் அவன் வைத்தானேன். பார்க்கின்ற அனைத்தும் பார்த்து மறுவற்ற பெண் கூட்டத்தின் மடியிலே புரண்டு நித்தம் ஒரு கண்ணம் மாற்றி மாற்றி உலகத்தை அனுபவிப்பேன். ஒரு கண்ணம் மாற்றி மாற்றி உலகத்தை அனுபவிப்பேன். இறைவனா விடுவான் என்னை இருபாலும் விலங்கு போட்டு குறையுள்ள மனிதனாக்கி குரங்கென ஆட்டுவித்து முறையாக வயது போக முதுமையும் நோயும் தந்து சிறைவாசம் முடிந்ததே போல் சீவனை முடித்து வைப்பான். இதயத்தை எண்ணம் வெல்லும், இளமையை முதுமை வெல்லும், அதிகமாய் தோன்றும் நெஞ்சில் ஆசையை காலம் வெல்லும், மதியினை விதியே வெல்லும், வாழ்க்கையை கனவே வெல்லும், வதைப்பட்ட நிலையிலிருந்த மனிதனை மரணம் வெல்லும், வதைப்பட்ட நிலையிலிருந்த மனிதனை மரணம் வெல்லும்.
கவிஞர் கண்ணதாசன் சிறிது காலம் பெத்தடின் என்ற போதை தரும் ஊசியையும் போட்டுக்கொண்டார். அதையும் அவர் கவிதையில் ஒப்புவிக்க தவறவில்லை.
சத்தியம் தவறும் கூட்டம் தருமத்தை மறந்த கூட்டம், சத்தியம் தவறும் கூட்டம் தருமத்தை மறந்த கூட்டம், வித்தைகள் காட்டும் கூட்டம், வித்தைகள் காட்டும் கூட்டம், வேதனை வளர்க்கும் கூட்டம், வேதனை வளர்க்கும் கூட்டம், நித்தியம் பார்த்து பார்த்து, நித்தியம் பார்த்து பார்த்து, நெஞ்சமே வெந்து வெந்து, நெஞ்சமே வெந்து வெந்து, பெத்தடின் ஊசி போட்டேன், பெத்தடின் ஊசி போட்டேன், பிரிதன்னை காப்பவர் யார், பிரிதன்னை காப்பவர் யார். சந்திக்கும் மனிதரெல்லாம், சந்திக்கும் மனிதரெல்லாம் தலையையே தின்கின்றார்கள், தலையையே தின்கின்றார்கள். வந்தித்து வாழ்த்து சொல்ல, வந்தித்து வாழ்த்து சொல்ல வழியிலே ஒருவர் இல்லை, வழியிலே ஒருவர் இல்லை. நிந்தித்தே பழகி போன, நிந்தித்தே பழகி போன நீசரை தினமும் கண்டேன், நீசரை தினமும் கண்டேன். சிந்தித்தே ஊசி போட்டேன், சிந்தித்தே ஊசி போட்டேன், சிறிதன்னை காக்க வேண்டி, சிறிதன்னை காக்க வேண்டி.